நாற்பத்தி மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னால் துஆஉ மனிஸ்தஸஅப அலைஹி அம்ருன். ஒரு விஷயம் நம்மளுக்கு கஷ்டமாகுது, கஷ்டமாகிற டைம்ல நம்ம அதை லேசுபடுத்துறதுக்காக இறைவன்ட்ட கேட்டால் ஓதக்கூடிய துஆ. நூற்றி முப்பத்தி ஒன்பது அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹலா. அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹலா. அதாவது அல்லாஹும்ம லா சஹல், இலகு என்பது இல்லை, இல்லா மா ஜஅல்தஹு சஹலா, நீ எதை இலகுவாக்கினாயோ அதை தவிர இலகு என்பது கிடையாது. வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன, ஹசன் ஹுஸ்ன் கவலை, ஹசன் ஹுஸ்ன் கவலை, ஹஸ்ன் மலைக்குன்று. ஹசன் என்றா என்ன? மலைக்குன்று. நல்லா கேளுங்க. ஹசன் என்றா கவலை, ஹுஸ்ன் என்றா கவலை, சரியா? அப்ப ஹுஸ்ன்ல ஜாவுக்கு சுக்குன் வரும், ஹசன்ல ஜாவுக்கு ஃபத்ஹா வரும். ஆனா சரியா, அதாவது இது ஹசன்ன்றதுக்கு ஜாவுக்கு சுக்குன் தான் வரும், ஆனா ஹாவுக்கு தம்மா வந்திருக்கும், ஹுஸ்ன் இந்த இந்த ஃபத்ஹா வந்திருக்கும், ஹஸ்ன். ஹஸ்ன் அப்படின்னு சொல்லிட்டேன்டா, இந்த மாதிரி சொன்ன ஹசன் அல்ல, ஹுஸ்ன் அல்ல, ஹஸ்ன். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஹா ஜாவுக்கு சுக்கூன் நூன், ஹஸ்ன் என்று சொன்னால் மலை குன்று. ஏன்னா இது நிறைய பேர் கவலைன்னு மொழிபெயர்க்கிறாங்க, அது அப்படி இல்லை. வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன, யா அல்லாஹ் நீ நினைத்தால் குன்று, ஒரு அதாவது பாறை, இதே இந்த பாறையை கூட இதா ஷிஅத நீ விரும்பினால் சஹ்லன், அதை மணல் மேடாக ஆக்கி விடுவாய். சஹல் என்றது மணல் பகுதி, பாறையை கூட நீ மணலாக்கிடுவாய். ஃபர்ஸ்டுக்கு பயன்படுத்தின சஹல் அது இல்ல. அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா, யா அல்லாஹ் நீ எதை லேசாக்குறாயோ அதான் லேசு, மத்ததெல்லாம் லேசு கிடையாது. வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன, நீ விரும்பினால் நீ நாடினால் ஹஸ்ன் பாறையை கூட சஹலன் மலை மண்மேடாக என்ன செஞ்சிருவாய், ஆக்கி விடுவாய் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் என்ற இந்த செய்தி ibnu ஹிப்பானில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது இலக்கம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹசன் தரத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி இது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.